Hi friends, welcome to our Queen's Kitchen. வாங்க நம்ம இப்போ வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, பொங்கல் வருது, அதனால் வீடு ஃபுல்லாக ஒட்டடை அடித்து க்ளீன் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ Kitchen கிளீனிங் மட்டும் வீடியோ அப்லோட் பண்ணலான்ட்டு வீடியோ எடுத்துகிட்ருக்கோம். இப்போ பாருங்கள், இது களைச்சி வச்ச பாத்திரங்கள் எல்லா ஷெல்ஃபில் இருக்கிற எல்லா பாத்திரத்தையும் எடுத்து கீழே போட்டாச்சு. இது க்ளீன் பண்ணதுக்கப்புறம் தர இது அழுக்காக இருக்கும்போது பாருங்கள், எல்லா பாத்திரத்தையும் மேடை மேலே மேடைக்கு கீழே எல்லாத்தையும் எடுத்து போட்டாச்சுங்க. இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா, ஸ்டவ் முதற்கொண்டு கீழே வச்சாச்சு. தேவையற்ற பாத்திரங்கள் எல்லாத்தையுமே வந்து ஷிங்கில் போட்டுட்டோம். இது ஷிங்க்கு கீழே சோஃபு சோப்பெல்லாம் போட்டு வச்சுருந்தோம். அதுவும் கொஞ்சம் அழுக்காக தான் இருந்தது, கலைஞ்சு போயிருந்தது. இப்போ தேவையான பொருள்களை மட்டும் நம்ம வச்சுட்டு க்ளீனாக கிச்சனை வச்சுக்கலாம் அப்படின்னு ஐடியாவில் தேவையில்லாத பொருள்னால் கூட நல்ல பொருள்களை வாஷ் பண்ணி கழுவி காய வச்சு பரணை மேலே போட்டாச்சுங்க. இப்போ இதை பாருங்கள், அப்படி அப்படியே அப்படி அப்படியே போடுறது மாதிரி ஒரு மாதம் ரெண்டு மாதத்துக்கு ஒரு வாட்டி தான் க்ளீன் பண்ணுறது. ஆனால் வார வாரமும் கிச்சனை மேடை வந்து க்ளீன் பண்ணிவிடுவோம். இப்போ ஷெல்ஃபை வந்து தொடச்சிட்ருக்காங்க இல்லையா, அது பாருங்க செவரெல்லாம் ரொம்ப அழுக்காக இருந்தது. மழைனால் ஜன்னலெல்லாம் அழுக்காக இருந்தது, எல்லாம் லைசால் உப்புலாம் போட்டு க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. ஒரு ஒரு வாட்டியும் தண்ணியை வாஷ் பண்ணி வாஷ் பண்ணி எடுக்கணும். சுத்தமான புது தண்ணியில் தான் வாஷ் பண்ணணும். எல்லாத்தையும் எடுத்தாச்சு. இப்போ இந்த ஃபஸ்ட்டு ஷெல்ஃபை க்ளீன் பண்ணியாச்சுங்க. அதில் பார்த்தீங்கன்னா இப்போ பாருங்கள், தேவையில்லாத பொருளுங்களை மேலே அடுக்கியாச்சு. மேல் ஷெல்ஃபில் பார்த்தீங்கன்னா எல்லா மளிகை சாமான் மாவு ஐட்டம்லாம் இருக்கும். பாருங்கள், ஷிங்கில் எவ்வளோ பொருள் இருக்குது. தேவை இப்போ அந்த டைல்ஸ் எல்லாம் கூட ஆயில் ஆகிருக்குங்க. அதனால் எல்லாத்தையுமே நல்லா சோப் ஆயில் அதெல்லாம் போட்டு க்ளீன் பண்ணி லெமன் போட்டு க்ளீன் பண்ணியாச்சு. ஒட்டடை அடித்த தூசி எல்லாம் கீழே இருக்குது. மிக்சியும் க்ளீன் பண்ணியாச்சுங்க. இப்போ நம்ம என்ன பண்ணலாம், ஸ்டவ்வு ஃபஸ்ட்டு எடுத்து மேடை மேலே வைக்கணுங்கிறதுக்காக ஸ்டவ் மேடையில் வந்து கோலம் போட்டுடலாம். எவ்வளோ ஒட்டடை பார்த்தீங்களா, கீழே தூசிங்க, தேவையில்லாத பேப்பர் கவர்ஸ் எல்லாமே வாஷ் அவுட் பண்ணியாச்சு ஒரு நிமிஷத்தில். இப்போ ஸ்டவ் க்ளீன் பண்ணலாம். ஸ்டவ் க்ளீனிங் பண்ணிவிட்டு மேடை மேலே வந்து கோலம் போட்டு ஸ்டவ்வை மேலே எடுத்து வச்சுட்டு அந்த இடம் கொஞ்சம் ஃப்ரீ ஆகிடும் நமக்கு. ஸ்டவ்வு வந்து ஸ்க்ரப்பர் போட்டு சோப்பு போட்டு நல்லா தொ தேய்ச்சி எடுத்தாச்சுங்க. பர்னர்லாம் ஷிங்கில் போட்டு கழுவியும் எடுத்தாச்சு. அந்த கம்பி பர்னர் எல்லாம் அந்த இடம் கொஞ்சம் கிளியர் ஆகிடுச்சு. கீழே கொஞ்சம் கோலம் போட்டு அழகுபடுத்திக்கலாம். ஒரு ஒரு ஷெல்ஃபையும் க்ளீன் பண்ணி அதுக்குரிய பொருளுங்களை வாஷ் பண்ணி வாஷ் பண்ணி நல்லா தொடச்சி காய வச்சு அந்தந்த இடத்துல வச்சிட்டோம்னா நமக்கு கொஞ்சம் க்ளீன் ஆகிடும். வேலை கொஞ்சம் கம்மியாக இருக்க மாதிரி இருக்கும்.
பார்க்குறதுக்கு தான் இப்படி இருக்குது. இது ஷிங்க்கு கீழேயும் க்ளீன் பண்ணியாச்சுங்க, நல்லா சுத்தப்படுத்தியாச்சு. அது இருக்கிற பாத்திரம்லாம் தேய்ச்சி கழுவி காய வச்சாச்சு. இப்போ இதை வந்து அதை அதை இடத்துல போட்டு அடுக்கணுங்க. அடுக்கிட்டோம்னா நமக்கு இடம் கொஞ்சம் சரியாயிடும், க்ளீனாகிடும். பாருங்கள், கப்பன் சாசர்லாம் கழுவி வச்சாச்சு, ஸ்டாண்டெல்லாம் வச்சாச்சு. பாருங்கள், க்ளீனாக தொடச்சி எடுத்தாச்சு. அந்த இடம் முதல்ல எப்படி இருந்தது பாருங்கள். இப்போ லைசால் போட்டு உப்பு மஞ்சத்தூள் கற்பூரெல்லாம் போட்டு நல்லா தொடச்சி எடுத்துட்டேன். இந்த மாதிரி நீங்கள் மாதம் முடியலன்னா கூட ரெண்டு மாதத்துக்கு ஒரு வாட்டி இந்த மாதிரி க்ளீன் பண்ணிவிடுங்க. அடசல் வீட்டில் வச்சுருக்கக்கூடாது. எவ்வளோ சுத்தமாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. கிச்சன் அவ்வளோ க்ளீனாக இருக்குது. முதல்ல எவ்வளோ, ஆனால் நம்ம சொல்கிறோம் அதை க்ளீன் பண்ண மூணு மணி நேரம் ஆயிடுச்சுங்க. ரெண்டாவது ஷெல்ஃபில் அது ஷிங்கில் இருக்க அந்த பாத்திரத்தை எல்லாத்தையும் அடுக்கி வச்சாச்சு. மேல் ப ஷெல்ஃபில் இருந்த நிறைய நிறைய பொருள் எல்லாம் இருக்கும் பெரிய பெரிய டப்பாவில். அதை எடுத்து குட்டி டப்பாவில் நம்ம அன்றாடம் சமையலுக்கு எடுத்து வச்சுக்கணும். இது வந்து ஏர்டைட் லாக்குன்னு பேருங்க. இந்த மாதிரி மிச்சம் மீதி கவரில் இருந்ததுன்னா அதை இந்த மாதிரி ஏர்டைட் லாக்கில் போட்டு வச்சுட்டா கீழே கொட்டாது, வேணுங்கிறப்ப நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இந்த தண்ணி பார்த்திங்கன்னா மூணு நாளைக்கு ஒரு வாட்டி தண்ணி மாற்றுவாங்க. ஒவ்வொரு வாட்டியும் துளசியை போட்டு வச்சுடுவோம். அது உடம்புக்கு நல்ல குளிர்ச்சியை கொடுக்கும், ரத்தத்தை சுத்திகரிக்கும். அது வந்து நம்ம ரொம்ப ஆரோக்கியத்தை கொடுக்கும் துளசி. இந்த மாதிரி தண்ணியில் போட்டு குடிங்க. இப்போ ஸ்டவ்வில் வந்து கொஞ்சம் பால் இருந்ததுங்க. அப்புறம் பாயாசம் பண்ணணும்னு சொல்லிட்டு சேமியா ஜவ்வரிசி இருந்தது. அப்படியே வேலை செஞ்சுக்கிட்டே பாயாசத்தையும் கிளறியாச்சு. பாலை கலந்து வெல்லம் போட்டு குடிக்க போகிறோம். இப்போ பாருங்கள், க்ளீனாக இருக்குது. ரொம்ப ஆசையாக இருக்குங்க. அந்த சேவ் அந்த அந்த வால் க்ளீனிங் தாங்க. அந்த மழைனால ஒரு மாதிரி இருந்தது இல்லையா, அதனால தான் எங்களுக்கு நேரம் ஜாஸ்தி ஆகிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.